Burda Shareef பாடம் 36, பைத் எண் 48. அயல் வரா ஃபஹ்மு மஅனாஹு ஃபலைஸ யுரா லில் குர்பி வல் புஉதி மின்ஹு கைர முன்ஃபஹிமி. அயல் வரா ஃபஹ்மு மஅனாஹு, இந்த ஹூ கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஅனா அப்படின்னு சொன்னால் அந்தரங்கம்னு அர்த்தம். அவங்களுடைய அந்தரங்கம், அவர்களுடைய அந்தரங்கத்தை ஃபஹ்முன விளங்குவது என்பது அயல் வரா சமூகத்திற்கு, மனித இனத்திற்கு இயலாமல் ஆகிவிட்டது. ஃபலைஸ யுரா பார்க்கப்படவில்லை, லில் குருபி வல் புஉதி மின்ஹு அவர்களில் நின்றும் காலத்தால் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் தூரமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்க்க முடியாமல் போய்விட்டது. கைர முன்ஃபஹிமி பார்க்க முடியாது, யாரை தவிர, கைர இந்த இடத்துல தவிர, முன்ஃபஹிமை தவிர. அவர்களுடைய காலத்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் பார்க்கப்படலை, யாரை தவிர, முன்ஃபஹிமை தவிர. முன்ஃபஹிம்னு சொன்னால் பேசாமல் இருப்பவர். சக்கத்த அனில் முஜாதலதி வலம் யுஜிப், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தர்க்கங்கள் நடந்த பொழுது அவர்களுடைய அந்தரங்கம் எத்தகையது என்பது பற்றி தர்க்கங்கள் நடந்த பொழுது அதற்கு எந்த பதில் சொல்ல முடியாமல் வாய் மூடி மௌனியாக இருக்கக்கூடியவர் தான் ஃபஹீம். அப்போ அவரை தான் பார்க்க முடியுது, வாய் மூடி இருக்கக்கூடியவங்களை தான் பார்க்க முடிகிறதே தவிர வாய் திறந்து பேசக்கூடியவர்களை பார்க்க முடியலங்கிறாங்க. திருப்ப இந்த பைத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்கிறேன். அயல் வரா இந்த இனத்திற்கு, மனித சமூகத்திற்கு இயலாமலாகிவிட்டது. ஃபஹுமு மஅனாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தரங்கத்தை விளங்குவது. ஃபலைஸ யுரா லில் ஃபலைஸ யுரா பார்க்கப்பட முடியாது, பார்க்கப்படவில்லை. கைரு முன்ஃபஹீம் வாய்மூடி இருப்பவரை தவிர வேறு யாரும் பார்க்கப்படவில்லை. லில் குர்பி வல் புஉதி மின்ஹு அவர்களை தொற்றும் நெருக்கமாக அல்லது தூரமாக இருக்கக்கூடிய காலத்தில்.
ஜமான் தான் இதில் அர்த்தம். லில் குர்பி வல் புஉதி பி ஹஸ்பி ஜமானி, அவங்களுடைய நெருக்கமான காலத்தில் இருந்தாலும் சரி, தூரமான காலத்தில் இருந்தாலும் சரி, யாரும் என்ன செய்யலை, அவங்கள பற்றி அந்தரங்கங்களை வெளிப்படையாக பேச முடியவில்லை என்று இந்த பைத்தில் குறிப்பிடுறாங்க. கடந்த பைத்துகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை சொல்லி முடிக்க முடியாது அப்படின்னு என்ன செஞ்சிருக்குது, பைத்துகள்லாம் வந்திருக்குது. இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, விளங்கவே முடியாது. விளங்கினாதானே சொல்கிறது, ஒரு விஷயத்தை விளங்கினாதானமா சொல்ல முடியும். விளங்கவே இல்லை, அவங்களால புரிந்து கொள்ள முடியல, எப்படி சொல்கிறது? அதனால் இங்கே சமூகத்தால் விளங்கவும் முடியாமல் போய்விட்டது என்று இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அஜஸல் ஹல்கு மஅனன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்தரங்கத்தை இந்த ஹல்கு படைப்பினங்கள் என்ன செய்யலை, மனித சமூகம் மட்டுமல்ல படைப்பினங்களை விளங்க முடியாமல் போனது அப்படின்ட்டு எழுதுகிறாங்க அதனுடைய ஷரஹில். ஆக இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தரங்கம் என்றால் என்ன என்று கேட்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியாது. இப்போ பாருங்கள், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருந்தாங்க. திடீர்னு கையை நீட்டினாங்க, பின்னால் வந்துட்டாங்க. ஒரு ஸ்டெப் முன்னால் போய் கையை நீட்டினாங்க, பின்னால் வந்தாங்க. இப்படி 2-3 தடவை செஞ்சாங்க. அப்போ தொழுகை முடிந்த பொழுது சஹாபிகள் யாரும் சொல்லலாம், இது வழமைக்கு மாற்றமாக புதுசாக இப்படி இருந்ததேன்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, சுவனத்தினுடைய கனிகள் எனக்கு முன்னால் வந்து நின்றது, அதை நான் உங்களுக்கு பறித்து தரலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இல்லை தேவையில்லை, நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மறு உலகத்தில் அவங்க சாப்பிடுவாங்க, இப்போ வேணாம் அப்படின்னு நான் பின்னுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு மகத்தான ஒரு ஆற்றல், சொர்க்கத்தையே அவங்களுடைய மெஹராபுக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் எத்தகையது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணிக்கிறாங்க. அப்படி பயணித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இறங்குறாங்க. அங்கே 2 கபர் இருக்குது. அந்த கபரில் இருக்கக்கூடியவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒமா யுஅத்தபானி ஃபீ கபீரின், அவர்கள் வேதனை செய்யப்படுவது ஒரு பெரும்பாவத்திற்காக அல்ல. ஒருவர் கோள் சொல்லி கொண்டிருந்தார், இன்னொருவர் சிறுநீர் கழிக்கும் போது ஒரு மறைவிடத்துலேருந்து சிறுநீர் கழிக்கிறது இல்லை, அங்கன அங்கன உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறது, இந்த மாதிரி என்று சொல்லிவிட்டு ஒரு ஈச்சமர மட்டை எடுத்து வர சொல்லி அதை ரெண்டாக ஒடித்து 2 கபர் மீதும் நெட்டிவிட்டு அவங்க சொன்னாங்க, யுஹஃபஃப அன்ஹுமா மாலம் யைபஸா, இந்த 2 பேருடைய அதாபும் குறைக்கப்படும், இது காயாதிருக்கும் காலமெல்லாம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் நாம் என்ன சொல்ல வர்றோம், கபருக்கு அடியிலே இருக்கக்கூடிய நிகழ்வை ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் பார்க்கிறது இல்லையா? அங்கே நடக்கிறது அவங்களுக்கு தெரியுது இல்லை. அப்போ ரெண்டாவது அதனுடைய காரணம் என்ன, அந்த அதாபு எதனால்ங்கிறதையும் அறிகிறாங்க.
அந்த அதாபை நீக்குவதற்கான வழி என்ன என்பதையும் தெரிகிறாங்க. இப்போ எதுதான் தெரியல? அப்போ எல்லாவற்றையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிஞ்சிருக்கிறாங்க. கியாமத்தினுடைய அடையாளங்களை பற்றி சொல்லும் பொழுது தட்டுகளின் மூலமாக தொடர்புகள் ஏற்படுத்தப்படும். யூசலு பில் அத்பாக் அவ் கமா கால் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ தட்டுகள்ங்கிறது என்ன? டிஷ். நீங்கள் டிஷ்கள் பார்க்குறோம், சேட்டலைட் பார்க்குறோம், இதெல்லாம் தட்டுகள் தானே. அப்போ இது அப்போவே என்ன செஞ்சிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு அறிவு, அவ்வளவு ஞானம், இதெல்லாம் மனிதர்களால் புரிந்து கொள்ள, மனிதர்களால் எந்த படைப்புகளாலும் புரிந்து கொள்ள முடியாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ஹபீபை அப்படி வைத்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய அறிவு, அந்த எக்ஸாமில் இவன் தேர்வானா இல்லையா, ஒரு டீச்சருக்கு தெரிய தானே செய்யும். இவன் ஒரு 50 மார்க் எடுப்பான், இவா ஒரு 60 மார்க் எடுப்பான், இந்த பிள்ளையா இவ கொஞ்சம் நல்லா படிக்கிற பிள்ளை தான் ஒரு 75 மார்க் எடுப்பா, இவ பெஸ்ட்டு 90 மார்க் எடுப்பா, இவ கூமுட்டை 20 மார்க் தான் எடுப்பா அப்படின்ட்டு ஒரு நிர்ணயிக்க முடியுமா இல்லையா? முடியக்கூடிய விஷயம் தானம்மா. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் நிர்ணயிக்கவே முடியாது. இப்போ உதாரணமாக உஹது யுத்தத்தில் ஒருத்தன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை கொல்லுவேன்னு வேகமாக வந்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய ஈட்டியோ அல்லது வாளையோ வாங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளை தொட்டுட்டாங்க. அவன் பெரிய வீரன், கையே வெட்டுப்பட்டாலும் கூட, கையே துண்டாக ஆனாலும் கூட அவன் பெருசாக கதற மாட்டான். வீரர்கள் என்பவர்கள் நல்ல புஜபல பராக்கிரமசாரிகளாக இருக்கக்கூடியவங்க மட்டுமல்ல, மன தைரியம் உள்ளவர்கள். பெரிய காயம் ஏற்பட்டாலும் கூட என்ன செய்ய மாட்டாங்க, கலங்க மாட்டாங்க. ஒரு சஹாபினுடைய கை கடுமையாக வெட்டப்பட்டு தொங்கிக்கிட்டு இருந்தது. அது யுத்தம் புரிவதற்கு இடைஞ்சலாக இருந்துன்னு சொல்லி காலுக்கு கீழே கையை வச்சு பிச்சு எடுத்து கையை தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு யுத்த களத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய வீரங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய வீரன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேகமாக வர்றான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஈட்டின்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு ஈட்டை எடுத்து என்ன செஞ்சிட்டாங்க, அவனோட தோலை தொட்டாங்க. அவ்வளோதான், துடிச்சு போயிட்டான். இதை பார்த்த பல வீரர்கள்லாம், அந்த குறைஷி வீரர்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. என்னப்பா நீ எவ்வளோ பெரிய வீரன், அவங்க ஒன்றை பெரிய வெட்டவும் இல்லை குத்தவும் இல்லை, தொடத்தானே செஞ்சாங்கப்பா, லேசாக குத்துனாங்க, லேசாக தொட்டாங்க, அதனுடைய மேலே தொட்டு பட்டுது, அவ்வளோதானே, நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, அதுக்கு இப்படி கடந்து உருண்டு பொருள்றியே அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்ன பதில், என்னுடைய வேதனையை உங்கள் அத்தனை பேருக்கு பங்கு போட்டாலும் நீங்கள் தாங்க மாட்டீங்க, இது என்னன்னு எனக்கு புரியல. அவங்க ஈட்டியை வச்சு குத்தணுங்கிறது இல்லை, அவங்க துப்பி இருந்தாலும் நான் செத்து போயிருப்பேன்னா.
அப்போ அவர்களுடைய ஆற்றல் எத்தகையது என்பதை நம்ம விளங்குறோம். ஒரு செய்தி எனக்கு படித்தது ஞாபகத்துக்கு இருக்குது. ஃபத்ஹு மக்கா, மக்காவினுடைய வெற்றியின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரம் ஷரீஃபை, அந்த காபாவை சுற்றி இருக்கக்கூடிய ஹரம் ஷரீஃபில் இருக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் அகற்றாங்க. அப்படி அகற்றிக்கிட்டு வரும்போது ஒரு பெரிய சிலை, ஹுபல், அவர் தான் தலைமை, அது காபாவுக்கு மேலே இருக்குது. சரி, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து சொன்னாங்க, அந்த ஹுபலை நீங்கள் கீழே தள்ளிடுங்க அப்படின்னாங்க. இப்போ காபாவுக்கு மேலே அது இருக்குது, மேலே ஏறுறதுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி நாயகத்தினுடைய கையை பிடிச்சி அப்படி தூக்கி வீசினாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, மேலே போனாங்க, அதை தள்ளி விட்டாங்க. அது சரி, அது வரலாறு. பின்னால் அவங்க சொன்னாங்களாம், அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், நான் கவனமாக இருந்ததால் சரியாக போச்சு. ரசூலுல்லாஹ் தூக்கி வீசும்போது அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய சக்தி என்ன என்பதை நான் புரிந்து கொண்டேன் ஓரளவு. நான் கவனமாக இருந்ததுனால காபாவுக்கு மேலே போய் இறங்கி என்ன செஞ்சிட்டேன், அந்த ஹுபலை தள்ளி விட்டேன். நான் கவனம் இல்லாமல் இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீசக்கூடிய சமயத்தில் நான் கவனம் இல்லாமல் இருந்திருந்தால் வானத்தை கிழிச்சிட்டு மேலே போயிருப்பேன் நான். இப்போ எவ்வளோ வேகமாக வீசியிருக்கணும், எவ்வளோ சக்தி அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. இது யாராவது புரிய முடியுமா என்ன? இது எப்படி ஒரு மனிதனுக்கு 10 மனிதனுடைய அறிவை கொடுத்தால் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு 125 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க உதாரணத்துக்கு. இந்த 125 பேர் அல்லது 150 பேர் இருக்கிறீங்க. 150 பேரினுடைய அறிவை ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டா எப்படி இருக்கும்? உலகத்தில் அந்த பெண் தான், அவங்க தான் மிகப்பெரிய அறிவாளி. 150 பேருடைய அறிவு வந்துருச்சுல்ல, மிகப்பெரிய அறிவாளி. ஒரு 1000 பேருடைய அறிவு கிடைச்சா எப்படி இருக்கும்? பைத்தியமாக போயிடுவான், தாங்க முடியாது. படித்த பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த அறிவினுடைய சக்தியை தாங்க முடியாமல் அவன் சிதைந்து போய்விடான், மூளை சிதைஞ்சிரும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு முந்தி வந்தவர்கள் பிந்தி வரக்கூடியவர்கள் எல்லாருடைய அறிவும் எனக்கு தரப்பட்டிருக்குதுங்குது அப்படி சொல்கிறாங்க. அப்போ எப்படி அவர்களினுடைய அந்த அறிவு ஆற்றல், அவங்களுடைய சக்தி மிகுந்த வல்லமை, இதையெல்லாம் சாதாரணமான படைப்புகளால் புரிந்து கொள்ள முடியாது என்பதைத்தான் யார் சொல்கிறா? இமாம் பூஸிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிட்டு, இது லில் குருபி வல் புஅதி மின்ஹு, அவர்கள் நின்றும் நெருக்கமாக இருக்கக்கூடிய காலத்தில் உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும், தூரத்திலே இருக்கக்கூடிய காலத்தில் உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். அப்போ தூரத்திலும் சரி அவர்களுடைய நெருக்கத்திலும் சரி அதை விளங்கிக் கொள்ள முடியாது. இந்த குருபி புஅதுக்கு என்ன அர்த்தம்? நெருக்கத்தில் உள்ள நிலையிலும் சரி, தூரத்தில் உள்ள நிலையிலும் சரி. ஃபி ஹாலத்தில் குருபி ஒ ஃபி ஹாலத்தில் புஅதி.
அவர்களை விளங்கிக் கொள்ள முடியாது. அத்தகைய அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தரங்கம் என்பது ஆச்சரியமானது, யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாது என்கிறார்கள். சில பேருடைய சீக்ரெட் இருக்கும், அவங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் விளங்கியிருப்பாங்களா இல்லையா? நம்ம நெருங்கிய தோழிகிட்ட சொல்லத்தானே செய்வோம், சொல்லக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, தன்னுடைய நெருங்கிய தோழிகிட்ட சொல்லுவாங்க. அப்போ அவங்க அதில் சொல்லாட்டாலும் கூட சில நெருங்கியவர்கள் விளங்கிக் கொள்வாங்க, இப்படித்தான், இந்த கேரக்டர் தான், இப்படிப்பட்டவர் தான், அப்படின்னு இப்படிப்பட்டவள் தான் அப்படின்னு விளங்கிக்கிடுவாங்க. ஆனால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான காலத்திலும் சரி, தூரமான காலத்திலும் சரி, யாராலும் அவர்களை என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது என்பதை இந்த பைத்து நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமானவர்கள். இறைவனுடைய படைப்புகளால் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாதவர்கள். அவர்களுடைய உடல் ஆற்றலும் சரி, அறிவு ஆற்றலும் சரி, அவர்களுடைய பார்வையும் சரி, அவர்களுடைய நடையும் சரி, பிடியும் சரி, கேள்வியும் சரி, எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், ஆச்சரியமானதாக இருக்கும். அது ஒவ்வொன்றுக்கும் நீண்ட நெடிய வரலாறுகள் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணத்தை நம்ம சொல்ல முடியும். இப்போ பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லியிருக்கிறோம், மொத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தரங்கம் அவற்றை முழுமையாக கூட அல்ல, பாதியாக கூட அல்ல, கால்வாசி கூட அல்லது சிறிது அளவும் கூட பெரும்பாலும் என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சஹாபிகள் விளங்கியிருக்கலாம். அந்த அளவிற்கு பிரம்மாண்டமான ஒரு ஆற்றலை வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்பதுதான் இந்த பைத்திலே இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது இந்த பைத்தை நாம் படிப்போம். அயல் வரா ஃபஹ்மு மஅனாஹு ஃபலைஸ யுரா للقرب والبعد منه غير منفحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.